கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஜக்காத்துல் ஃபித்ர் அதனுடைய அளவு என்ன, எப்போ கொடுக்கணும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜக்காத் ஃபித்ரை வந்து கடமையாக்கி இருக்கிறாங்க. ஏன் க என்ன காரணம்னு சொன்னால், சா அப்படிங்கிறது வந்து அந்த காலத்து அளவு, அது வந்து தமர் அல்லது அந்த கோதுமை இந்த மாதிரி வரும். நம்ம காலத்தில் உலமாக்கள் சொல்கிறாங்க மூணு கிலோ அரிசி, ஆனால் அந்த விலை கொடுக்கணும். உலமாக்கள் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தொண்ணூறுரூவா ஒரு மினிமம் வச்சுருக்காங்க. ஒரு கிலோ அரிசி முந்நூறு முப்பது ரூபான்னு கணக்கு பண்ணி முந்நூறுரூவா தொண்ணூறுரூவா வச்சுருக்கிறாங்க. அரிசியாக கொடுக்குறாங்க நீங்கள் மூணு கிலோ கொடுக்கணும், அதான் சிறப்பு. இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும், முப்பது ரூபா தொண்ணூறுரூவா கொடுத்துடணும் ஒரு ஆளுக்கு. அது எதுக்காகன்னு சொன்னால் நபிசா சொன்னாங்க, நம்முடைய நோம்பாகப்பட்டது வானத்தில் போய் எப்படி நிற்கும். ஏன்னா நம்ம செய்ய சின்ன சின்ன பாவங்களின் காரணமாக திட்டிருப்போம், பேசியிருப்போம், குறை சொல்லியிருப்போம், அறியாமல் சின்ன ஒரு தவறு நடக்க தான் செய்யும். அதன் காரணமாக நோன்பு வச்சு நோன்பு என்ன செய்யணும்னு சொன்னால் வானத்துக்கு போகாது. நம்ம கொடுக்கக்கூடிய இந்த சதக்கத்தில் ஃபித்ர் என்ன செய்யணும்னு சொன்னால், ஏழைகள் கொடுக்கும்போது அதன் காரணமாக அல்லாஹ் மன்னிச்சு என்ன செய்வான்னா வானத்துக்கு அனுப்பிடுவான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதனால் நம்முடைய நோன்பு ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், சதக்கத்தில் ஃபித்ர் கொடுக்கணும். யாருக்கு வந்து வசதி இருக்கிறதோ அவங்க அன்னைக்கு உணவுக்கு வசதி இருக்கிறவங்க அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால், குடும்பத்தில் எல்லாருக்குமே இப்போது கணவன் மனைவி அம்மா அத்தா இருக்காங்க, மொத்தம் நாளாச்சு, பிள்ளைங்க மூணு பேர் இருக்காங்க, மொத்தம் ஏழு பேர் இருக்காங்கன்னு சொன்னால் ஏழு பேருக்கு தொண்ணூறுரூவா கணக்கு பண்ணால் எவ்வளோ ஆச்சு, ஒம்பத்தி ஏழு அறுபத்தி மூணு அறுநூற்றி முப்பது ரூபா. அல்லது அஞ்சு பேர் இருக்காங்க இருக்காங்கன்னு சொன்னால் ஐம்பது நாற்பத்தஞ்சு. இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், கணக்கு பண்ணி ஏழை ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு மொத்தமாக கொடுத்துடலாம், பிரித்து கொடுக்க தேவையில்லை. பணத்தை கொடுத்துடலாம். இல்லைன்னா அரிசின்னு சொன்னால் அந்த க அஞ்சு பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் ஐ மூணு பதினஞ்சு பதினஞ்சு கிலோ அரிசி என்ன செய்யணும் சொன்னால் கொடுக்கணும். ஆகவே எது உங்களுக்கு சிறப்போ இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆனால் கட்டாயம் எப்போ கொடுக்கணும்னு சொன்னால் பெருநாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனுமதி இருக்குது. இப்போ நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது எப்போ எப்போன்னு தெரியாது. இப்போ வந்து புதன்கிழமை இருக்கலாம் அல்லது வியாழக்கிழமை இருக்கலாம். புதன்கிழமை கணக்கு பண்ணிக்கோங்க. புதன் கணக்கு பண்ணிவிட்டு செவ்வாய் புதன், திங்கள் புதன், திங்கள் செவ்வாய் கொடுத்துருங்க. திங்கள்லேருந்து கொடுத்துருங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுத்துருங்க. ஏன்னா புதன்கிழமை இருக்கலாம், இல்லை வியாழக்கிழமை இருக்கலாம். சில சமயம் புதன்கிழமை இருந்துச்சுன்னா நம்ம வந்து விட்டு போயிட முடியாது. அதனால் சிறப்பு என்னென்னு சொன்னால் பெருநா தொழுகைக்கு முன்பு கொடுக்குறது ரொம்ப சிறப்பு.
ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன கொடுக்கலாம், பெருநாள் தொழ போகிறீங்க இல்லையா, அதுக்கு முன்பு கொடுத்துட்டு போகணும். ஓகேங்களா? ஆனால் அதுக்கு முன்பே கொடுக்கலாம், ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்குறாங்க. ஆகவே அந்த ரெண்டு நாளை பயன்படுத்திக்கோங்க. சில சமயம் ஏதாவது காரணங்களாக நீங்கள் மறந்துட்டீங்கன்னு சொன்னால் பெருநாள் தொழ முடிஞ்சு கொடுத்தா அது ச சதக்கல் ஃபித்ர் ஆகாது. ஆகவே சில விஷயங்களை நம்ம என்ன செய்யணும் சொன்னால் ரொம்ப கவனம் வைத்து அந்த வக்தில் கொடுக்கணும். இப்போ ஃபஜ்ரே ஃபஜ்ரில் தொழுதா தான் ஃபஜ்ர், அது தொழுதா கலாவாயிரும். ஓகேங்களா? இது கலாவானா அது கலாலாம் கிடையாது, அது போனது போனது தான். ஆகவே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் அதை கொடுக்கணும். இப்போ சப்போஸ் கொடுக்க மறந்துட்டா கொடுத்துடணும். அது அல்லாஹ் வச்சு அல்லாஹ் அவன் கிருபையை கொண்டு மன்னிச்சான்னு சொன்னால் அது பெரிய விஷயம். ஓகேங்களா? அதனால் எந்த காலத்துக்குமே த தடை செய்யாதீர்கள், மறக்காதீங்க. செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை சில சமயம் பெண்ணாக இருக்கிறனால நீங்கள் வந்து திங்கள் ச திங்களில் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. திங்கள் செவ்வாய் புதன்கிழமை காலைக்குள்ளே பெருநாளாக இருந்தால் ஓகேயா. இப்படியாக அந்த சதக்கா கொடுத்து உங்களுடைய இது ஒரு வணக்கம், சிறந்த வணக்கம். ஆகவே வீட்டில் உள்ள எல்லாம் கணக்கு பண்ணுங்கள், கணக்கு பண்ணி கொடுங்க. எல்லாம் நல்லா கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது அனைவருக்குமே ஷேர் செய்யுங்க. ஏன்னா சில பேர் தெரியாமல் இருப்பாங்க, முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆகவே இது அனைவருக்குமே ஷேர் செய்யுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நல்லா உதவி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.